அன்பிற்கினிய பக்த கோடிகளே, புதுச்சேரி மாநிலம் கருவடிக்குப்பம் மேயர் நாராயணசாமி நகரிலே எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் மகாவாராகி அன்னைக்கு பாதாள பைரவி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மங்கள மகாவாராகி அன்னைக்கு பதினோராவது வருடம் ஆஷாட நவராத்திரி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று நான்காவது நாள். நாளை ஐந்தாவது நாள் புதன்கிழமை பஞ்சமி பூஜை. ஆஷாட பஞ்சமி என்பது மிகவும் விசேஷமான ஒரு நாள். புதன்கிழமை என்பது மிகவும் விசேஷமான ஒரு நாள். நவக்கிரகங்களிலே புதன் என்பவர் படிப்புக்கும் அறிவுக்கும் அதிபதி. ஆகவே அந்த படிப்பு என்பது, அறிவு என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். அதுதான் நம்மை இயக்குகிறது என்பது ஆன்றோர்களுக்கும் தெரியும், சாதாரண மனிதர்களுக்கும் தெரியும். எது இருந்தால் முக்கியம் என்று ஒரு கேள்வியை ஒரு மகான் கேட்டார். அவரவர்கள் எதை எதையோ சொன்னார்கள். பிறகு அது சொன்னார், மூளை இல்லைன்னா நீ முண்டம் என்று சொன்னார். அதாவது அறிவு இல்லை என்றால் நீ முண்டம். அதுபோல அறிவையும் ஆற்றலையும் அந்த அறிவு விசாலப்படுவதற்கு உதவி செய்கின்ற படிப்பு என்பது மிக முக்கியம். அதை அருள்பவர் புதன். ஆகவே இந்த புதன்கிழமையிலே வாராகி அன்னைக்கு பஞ்சமி பூஜை வருவது மிகவும் சிறப்பான ஒன்று. அனைத்து பக்த கோடிகளும் இந்த பஞ்சமி பூஜையிலே அன்னைக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டுகிறேன். நாளை காலை எட்டே கால் மணிக்கு பிறக்கின்ற பஞ்சமி, நாளை மறுநாள் வியாழக்கிழமை எட்டே கால் மணி வரையிலே பஞ்சமி பூஜை தொடர்கிறது. ஆகவே காலையிலிருந்தே நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாம். இந்த பஞ்சமி பூஜை மட்டுமல்ல, இந்த ஆஷாட நவராத்திரியிலே நடைபெறுகின்ற அனைத்து நாட்களுமே மிகவும் சிறந்த நாள். பதினான்காம் தேதியோடு நவராத்திரி முடிவடைகிறது. பதினைந்தாம் தேதி சண்டன் முண்டன் வதம். சுமங்கலி பெண்கள், திருமணமாகாத பெண்கள், குழந்தை பேரில்லாத பெண்கள் ஆகிய பெண்கள் அந்த அன்னையை தோளிலே சுமந்து சென்று அந்த அசுரனை வதம் செய்வார்கள்.
அதற்கடுத்து பதினேழாம் தேதி புதன்கிழமை உன்மத்த பைரவனுக்கும் உன்மத்த வாராகிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கிறது என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த உற்சவத்திலே நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னைக்கு தட்டு வரிசை மாங்கல்யம் சாத்துபவர்கள் சாத்தலாம், ஆ மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் மொய் எழுதுபவர்கள் எழுதலாம். ஆகவே இந்த ஆஷாட நவராத்திரி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் வாங்க, அன்னை வாராகியை வணங்கி அவளருள் பெறுக. வாராகிக்கு நிகர் வாராகி என்பதை இன்று கலியுக மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி பாதாள பைரவிக்காக விளங்குகின்ற ஸ்ரீ மங்கள மகாவாராகி அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள்.